ஹை ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா twelfth standard old book Sirappu Tamil book back questions வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஏற்கனவே ரெண்டு பார்ட்டு பார்த்துட்டோம். இதில் வந்து மூணாவது பார்ட்டு பார்க்க போகிறோம். இது வந்து கொஸ்டின் நம்பர் இருபத்தி ஒன்றுலேருந்து முப்பது வரைக்கும் வந்து டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதே சமயம் வீடியோ எண்டில் வந்து பொதுவினைனா என்ன அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். அதனால் வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். ஓகே, நம்மளுடைய வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் போட்டு பாருங்கள். உங்களுடைய சப்போர்ட்டு தான் எனக்கு மோட்டிவேஷன். அதே மாதிரி நான் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு யாருமே வந்து விடையளிக்க மாட்டேங்கிறீங்க. விடை தெரியலையா இல்லை வந்து லேசியாக விடுறீங்களான்னு எனக்கு தெரியலை. இன்கேஸ் விடை தெரியலைன்னா கூட விடை தெரியவில்லைனாவது மென்ஷன் பண்ணுங்கள். நான் அந்த கமெண்ட்லேயே வந்து உங்களுக்கு ஆன்சர் பண்ணிடுவேன். ஓகே, இன்றைக்கான கேள்வி என்ன அப்படின்னா மஞ்சள் பூசினால் அப்படிங்கிறது என்ன ஆகுபெயர் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். விடை தெரிஞ்ச விடையை கமெண்ட் பண்ணுங்கள். விடை தெரியலைன்னா விடை தெரியவில்லைன்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதுக்கான விடையை வந்து சொல்லிடுவேன். இருபத்தி ஓராவது கொஸ்டின் பாருங்க. கீழுள்ள எதனில் வினைக்குரிய செயபடு பொருள் குறிக்கப்பட்டுள்ளது? விடை வந்து படம் வரைந்தான். இது எப்படி வந்து இதில் வந்து எது வந்து செயபடு பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா படம்ங்கிறது செயபடு பொருள், வரைந்தான்ங்கிறது வினைமுற்று. அப்போ அந்த செயபடு பொருள்னா என்ன அப்படின்னா, இப்போ ஒரு இது இருக்குது, ஸ்டேட்மெண்ட் இருக்குது அப்படின்னா அது வந்து யாரை, எதை, எவற்றை, என்ன அப்படிங்கிற கேள்விக்கு பதிலாக அமையிறது மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அது வந்து செயபடு பொருள்னு சொல்லலாம். இப்போ எதை வரைந்தான் அப்படிங்கிற படம் வரைந்தான். சரி, இப்போ அடுத்து ஒரு வந்து எக்ஸாம்பிள் சொல்கிறேன். கண்ணன் பந்து விளையாடினான். அப்போ கண்ணன் என்ன விளையாடினான்? அப்போ அந்த கேள்விக்கு பதிலாக எது அமையுது? பந்து. அந்த பந்துங்கிறது தான் வந்து செயபடு பொருள். ஓகேவா? அடுத்து பாருங்க, ஆறும் தருவது வினையே இந்நூற்பா குறிப்பிடும் ஆறனுள் அடங்காதது எதுன்னு கேட்டிருக்காங்க. வினைமுற்றுல வந்து ஒரு ஆறுது இருக்கு, அது உங்களுக்கே தெரியும். செயல், காலம், செய்பவன், கருவி, இடம், செயபடு பொருள், இந்த ஆறையும் குறிப்பிடுவது தான் வந்து வினைமுற்று. அந்த ஆறுல அடங்காதது எது அப்படின்னா இப்போ செய்பவன், செய்பொருள், இடம், இது வந்து அந்த ஆறுல வரக்கூடியது. பயன் தான் அதில் வந்து வராதது. அடுத்தது பாருங்க, வந்தான் என்பது முழுமையாக குறிப்பது எது? வந்தான்ங்கிறது உயர்திணைன்னு சொல்லலாம். அது ஆண்பால் இறந்த காலத்தை குறிப்பிடுது. அப்போ திணையின் உட்பிரிவு தான் வந்து என்ன அப்படின்னா பால். அப்போ உயர்திணையினுடைய உட்பிரிவு தான் வந்து ஆண்பால். அப்போ பாலையும் காலத்தையும் குறிப்பிடுகிறது. அடுத்தது வந்து பலர்பால் வினைமுற்று எதுன்னு கேட்டிருக்காங்க. இப்போ கற்றார், எடுத்தால் இதெல்லாம் வந்து ஒருமை. வரைந்தாய்ங்கிறது முன்னிலை ஒருமை. படித்தீர் அப்படிங்கிறது முன்னிலை பன்மை. ஓகேவா? அடுத்தது பாருங்க, பொருள் முதல் ஆறினும் இந்நூற்பா அடியில் குறிக்கப்பெறும் ஆறனுள் ஒன்று எதுன்னு கேட்டிருக்காங்க. இப்போ உங்களுக்கு தெரியும், பொருட்பெயர் முதல் தொழில் பெயர் வரைக்கும் ஆறு இருக்கா. அதில் வந்து பண்பு பெயரை என்னன்னு சொல்லலாம் அப்படின்னா குணப்பெயர் அப்படின்னு சொல்லலாம். அதுதான் வந்து ஆறனுள் ஒன்று. அடுத்து பாருங்க, மாறுபட்டுள்ள வினையெச்சம் எதுன்னு கேட்டிருக்காங்க. இப்போ விரைந்து, சிரித்து, ஓடிங்கிறது தெரிநிலை வினையெச்சம். மெல்லங்கிறது தான் வந்து குறிப்பு வினையெச்சம். அப்போ குறிப்பு வினையெச்சம் அல்லது குறிப்பு பெயரெச்சங்கிறது அதனுடைய பண்பு நலன்களை குறிப்பிடும். மெல்ல வந்தான், சீக்கிரம் வந்தான் அப்படிங்கிற மாதிரி அந்த பண்புகளை கூப்பிடு. அவன் நல்ல மாணவன், கெட்ட மாணவன், இந்த மாதிரி பண்புகளை குறிப்பிடுவது தான் வந்து குறிப்பு வினையெச்சம்னு சொல்லலாம். பண்புகளை குறிப்பிடுவது தான் குறிப்பு பெயரெச்சம் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து பாருங்க, மாறுபட்டுள்ள பெயரெச்சம். இப்போ படித்த, ஓடிய, சிரிக்கிறங்கிறது தெரிநிலை பெயரெச்சத்தில் வரும். நல்லங்கிறது குறிப்பு பெயரெச்சத்தில் வரும். அடுத்து பாருங்க, கீழுள்ள வாக்கியத்தில் நான்கு எச்சங்கள் கோடிடப்பட்டுள்ளன. அவற்றுள் ஒன்று பிறவற்றிலிருந்து மாறுபட்டுள்ளது, அது எது? விடை வந்து படித்து. எப்படி படித்து அப்படின்னா இப்போ படித்து, மகிழ்ந்த, மெல்ல, வந்து, இந்த நான்கு இது இருக்கு. இப்போ பாருங்க, இந்த ஸ்டேட்மெண்ட்டை படிச்சு பாருங்க. மகிழ்ந்த மாணவர், மகிழ்ந்தங்கிறது எச்ச வினை, முற்று பெறாத வினை. மாணவர்ங்கிறது ஒரு பெயர் சொல்லை கொண்டு முடிஞ்சிருக்கு. அந்த மாதிரி முற்று பெறாத வினை ஒரு பெயரை கொண்டு முடியும் போது அது பெயரெச்சம். ஓகே, கரெக்டாக இருக்கு இந்த ஸ்டேட்மெண்ட். அடுத்து பாருங்க, மெல்ல, மெல்லங்கிறது ஒரு முற்று பெறாத வினை. இது வந்து விளக்கம் தந்தார் அப்படிங்கிற முற்று பெற்றிருக்க வினையை கொண்டு முடிஞ்சிருக்கு. அப்ப மெல்ல விளக்கம் தந்தார், வினையெச்சம் கரெக்டா இருக்கு. அடுத்து வந்துங்கிறதும் அதே மாதிரி முற்று பெறாத வினை, விளக்கம் தந்தாருங்கிற முற்று பெற்ற வினையை கொண்டு முடிஞ்சிருக்கு. அதனால இது வினையெச்சம். ஆனா இந்த படித்து மாணவர் அப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் அமையுமா அப்படின்னா அமையாது. வேணும்னா படித்த மாணவர் அப்படின்னு அமையலாம். படித்து மாணவர்னு அமையாது. படித்து வந்தான், படித்து வருகிறான், படித்து வருவான் அப்படி வேணும்னா அமையும். படித்து மாணவருங்கிறது ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக அமையாது. அதுதான் வந்து மாறுபட்டுள்ளது. அடுத்தது மாறுபட்டுள்ள பெயரெச்சம் எதுன்னு கேட்டிருக்காங்க. இப்போ பாருங்க, நீங்க வந்து இந்த பெயரெச்சத்துல வந்து மூன்று வாய்ப்பாடு, இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்கால வாய்ப்பாடுன்னு மூன்று இது குறிப்பிடுவாங்க. இப்போ ஆடிய அப்படிங்கிறது இப்போ செய்தங்கிற இறந்த கால வாய்ப்பாட்டில் வரும். எழுதுகிற அப்படின்னா செய்கிறங்கிற நிகழ்கால வாய்ப்பாட்டில் வரும். வரும்னா செய்யுங்கிற எதிர்கால வாய்ப்பாட்டில் வரும். அப்போ கரிய அப்படிங்கிறது தான் மாறுபட்டு இருக்கு. அடுத்தது வந்து கீழுள்ளவற்றுள் எது பொதுவினை ஆகும் அப்படின்னா பொதுவினைங்கிறது வெளுத்தான் அப்படிங்கிறது தான் வந்து பொதுவினை. பொதுவினைனா என்னங்கிறத இப்போ டீட்டெயிலாக பார்ப்போம். அடுத்தது வந்து பொதுவினைனா என்னன்னு பார்க்கலாம். பொதுவினைனா என்னன்னு கொடுத்துருக்காங்க. வெளுத்தான் அப்படிங்கிறது தன்வினை பிறவினை இரண்டிற்கும் பொதுவானது, அதனால பொதுவினை அப்படிங்கிறாங்க. எப்படி வந்து இரண்டிற்கும் பொதுவானதுங்கிறத விளக்கத்தை கொடுத்துருக்காங்க. இப்போ வெளுத்தல் அப்படிங்கிறது வந்து இப்போ தன்வினையில வந்தாலும் அப்போ வெளுப்பித்தல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிறவினை இல்லை, அதனால இது தன்வினைக்கும் பிறவினைக்கும் பொதுவாக செயல்படுது, இதனால பொதுவினைன்னு சொல்றாங்க. இப்போ வந்து கற்றான் அப்படின்னு இருக்குது தன்வினைனா கற்பித்தான் அப்படிங்கிற பிறவினை இருக்கணும் இல்லையா? அது மாதிரி வெளுப்பித்தல் அப்படின்னு ஒரு பிறவினை வார்த்தை இல்லாததுனால இது ரெண்டுக்குமே பொதுவாக செயல்படுது, அதனால இது பொதுவினைன்னு சொல்றாங்க. அடுத்தது பாருங்க, சாவான்.
சாவான்ங்கிறது செத்து போவான் அப்படிங்கிற மீனிங்காகவும் வரும். சாகமாட்டான் என இருவகை பொருளை தருது. செத்து போவான் அப்படிங்கிறது உடன்பாட்டு தொடர், சாகமாட்டான் அப்படிங்கிறது வந்து எதிர்மறை தொடர். அப்போ இந்த உடன்பாடு எதிர்மறை இரண்டிற்கும் பொதுவாக சாவான் அப்படின்னு வர்றதுனால இது வந்து பொதுவினை அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து பாருங்க, புலிகொள் யானை. அதாவது இதுக்கான மீனிங் வந்து புலியை கொல்லும் யானைன்னு எடுத்துக்கலாம், புலியால் கொல்லப்படும் யானைன்னு எடுத்துக்கலாம். அப்போ புலியை கொல்லும் யானைங்கிறது செய்வினை, புலியால் கொல்லப்படும் யானை அப்படிங்கிறது உங்களுக்கு செயற்பாட்டு வினை. அந்த மாதிரி செய்வினைக்கும் செயற்பாட்டு வினைக்கும் பொதுவாக புலிகொள் யானைன்னு சொல்றதுனால இது வந்து பொதுவினை அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, நம்மளுடைய வீடியோஸ் வந்து இது வரைக்கும் நம்ம பார்த்தது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரிஞ்சிச்சா புரியலைங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுக்கு யாருக்கெல்லாம் வந்து தெரியுமோ வந்து உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. ஓகே, நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.